ஆறு நபர்கள் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் செய்து முடிக்கின்றனர். இரண்டு நாட்கள் கழித்து மேலும் ஆறு நபர்கள் வந்து சேர்கிறார் எனில் அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வர்? ஓகே, பாருங்க, இந்த கொஸ்டின் நம்ம நேற்று ஒரு மாதிரி கொஸ்டின் பார்த்தோம், இன்னைக்கு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆட்கள், நாள், பங்கு. ஓகேங்களா? இப்படி வச்சுக்கோங்க. இப்போ எத்தனை பேர் இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஆறு ஆட்கள் என்ன பண்ணாங்க? பன்னெண்டு நாள் ஒரு வேலையை முடிச்சிருவாங்க. ஓகேவா? ஆறு ஆட்கள் பன்னெண்டு நாள்ல வேலையை முடிச்சிருவாங்க. அப்ப ரெண்டு அப்படியே போயிருக்கு. ஆறே பன்னெண்டு பேருக்குன்னா எழுபத்தி ரெண்டு. அப்ப எழுபத்தி ரெண்டு பங்குகளை முடிக்கிறாங்க. ஓகே, அதே இது என்ன சொல்றாங்கன்னா, அதே ஆறு ஆட்கள் இரண்டு நாட்கள் கழித்து தான் எக்ஸ்ட்ரா ஆள் செய்றாங்க. அப்ப இரண்டு நாட்கள் எத்தனை பேர் தான் இருப்பாங்க? ஆறு பேர் தான் இருப்பாங்க. அப்ப இந்த இரண்டு நாள் வரைக்கும் எத்தனை பேர் இருப்பாங்க? ஆறு பேர் தான். அப்ப ஆறு இன்ட்டு இரண்டு. ஓகே, அந்த ஆறு ஆட்கள் இரண்டு நாள் வேலை பார்க்குறாங்க. எவ்வளவு பார்ப்பாங்க? பன்னெண்டு தான் பார்ப்பாங்க. அப்ப எழுபத்தி ரெண்டுல பன்னெண்டு பர்சன்ட் மீதி எனக்கு எவ்வளவு வரும்? அறுபது பங்கு வரும். ஓகே, இந்த அறுபது பங்கு வேலை இப்ப யார் பார்க்க போறா? ரெண்டு நாள் கழிச்சு ஆறு பேர் புதுசா சேர்றாங்கல்ல. எனக்கு ஆல்ரெடி ஒரு ஆறு பேர் இருக்காங்க, புதுசா ஒரு ஆறு பேர் சேர்றாங்க. இப்ப எவ்வளவு ஆயிரும்? பன்னெண்டு பேர் ஆயிருவாங்க. ஓகே, ஆல்ரெடி ஆறு பேர்ல புதுசா ஒரு ஆறு பேர் சேர்ந்தாங்கன்னா பன்னெண்டு பேர் ஆயிருவாங்க. இப்ப இந்த பன்னெண்டு பேர் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளவு நாள் முடிப்பாங்க கேட்கறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப பன்னெண்டு பேர் சேர்ந்தவங்க எத்தனை முடிப்பாங்க? ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, அஞ்சு பன்னெண்டா அறுபது. அப்ப எத்தனை நாள் முடிப்பாங்க? ஐந்து நாட்கள்ல முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? Answer option last. Okay, first மொத்த பங்கு எவ்வளவு? எழுபத்தி ரெண்டு. அடுத்து இரண்டு நாட்கள் வரைக்கும் பன்னெண்டு பங்கு தான் வேலையை முடிப்பாங்க. அப்ப அந்த எழுபத்தி ரெண்டுல பன்னெண்டு பட்சம் மீதி எவ்வளவு இருக்கும்? அறுபது பங்கு இருக்கும். இந்த அறுபது பங்கு வேலை என்ன எத்தனை பேர் முடிக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு பேர், இதுல ஒரு ஆறு பேர் சேர்றாங்க. அப்ப பன்னெண்டு பேர் சேர்ந்து அறுபது பங்கு வேலையை முடிக்கிறாங்க. அப்ப அந்த வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? ஐந்து நாட்கள் ஆகும்.